Velankudi உறவுகளுக்கு வணக்கம். நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, அரளி குச்சி வந்து நம்ம கட் பண்ணி வச்சோம்னாக்கா துளுக்க மாட்டேங்குது, நல்லா தான் கட் பண்ணி வைக்கிறோம், ஆனால் துளிர் துளிர் வர மாட்டேங்குது, பட்டு போயிருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. இப்போ அரளி குச்சியை கட் பண்ணி வைக்கும்போது அதோட உயரம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை அடி தான் இருக்கணும். அரை அடியை மிஞ்சி அதிகமாக ஒரு ஒரு அடி முக்கால் அடி அப்படி வச்சாலும் அது துளிர் வராது. இந்த கணு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கணு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு கணு இருக்க மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். அதை மிஞ்சி ஒரு பத்து கணு பதினஞ்சு கணுலாம் இருந்தாக்கா கணு கண்டிப்பாக பட்டு போயிடும். அடுத்ததாக நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது எப்படி கட் பண்ணுறீங்கனாக்கா, இப்போ ஒரு குச்சி எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்கள் வசத்துக்கு வச்சுட்டு நீங்கள் இப்படி கட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் ஊனக்கூடிய பகுதி இது வந்து நீங்கள் ஊன்றக்கூடிய பகுதி, தரையில் ஊன போகிறீங்க. அந்த பகுதியில் இந்த கட்டரோட கீழ் பகுதி இருக்கு பாருங்க, இந்த கீழ் பகுதி காயத்தை ஏற்படுத்தும் பாருங்க. இதில் இந்த கீழ் பகுதி காயத்தை ஏற்படுத்தும் பாருங்களா. அப்படி வச்சு கட் பண்ணும்போது ஊனக்கூடிய பகுதியில் கட்டரோட கீழ் பகுதி பிடிக்குது பாருங்க. அப்படி பிடிக்கிறதுனால அதில் காயம் ஏற்படும். அப்போ அதில் உங்களுக்கு ஃபங்கல் ஃபார்ம் ஆகி செடி பட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஆப்போசிட்டில் இருக்கணும். ஆப்போசிட்டில் வச்சுக்கிட்டு இந்த பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் கட் பண்ணும்போது காயம் ஏற்படுத்தக்கூடிய இந்த கட்டரோட கீழ்ப்பகுதி வெட்டி வீணாகக்கூடிய பக்கத்தில் போயிடுது பார்த்துக்கோங்க. அப்போ இப்போ வெட்டி வீணாகக்கூடிய பகுதியில் தான் காயம் ஏற்படும். அப்போ இது உங்களுக்கு பாதிக்காது, இந்த கணு உங்களுக்கு பாதிக்காது, இந்த கணுவோ அந்த குச்சி எதுவும் பாதிப்பு ஏற்படாது. அப்போ நல்லா துளிர் வரும். அடுத்த பாருங்க, இதில் கட் பண்ணுறேன். இதை கட் பண்ணும்போது இந்த காயம் வந்துச்சுங்களா. அந்த காயம் வராமல் இருக்கணும் அப்படின்னாக்கா இப்படி கட் பண்ணாமல் குச்சி ஆப்போசிட்டில் வச்சுக்கிட்டு, அதாவது இந்த கீழ்ப்பகுதி வர மாதிரி, கட்டரோட கீழ்ப்பகுதி இந்த பக்கம் வர மாதிரி இப்போ கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா. இப்போ எந்த காயமும் இல்லை. இது மாதிரி கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணிங்கனாக்கா துளிர் கண்டிப்பாக நல்லா வரும். அடுத்ததாக கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம் அப்படின்னா அப்படி வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும், இது பார்த்தீங்கன்னா காப்பர் ஆக்சி குளோரைடுன்னு சொல்லுவோம். ப்ளூ காப்பர் அல்லது காப்பர் ஆக்சி குளோரைடு. அதாவது கெமிக்கலோட நேம் வந்து காப்பர் ஆக்சி குளோரைடு. நம்ம நார்மலாக ஒரு ஃபேமஸான கம்பெனி ஃபைட்டோலான்னு சொல்லுவாங்க. அந்த ஃபைட்டோலானுங்கிற கம்பெனி நேமில் சொல்லுவோம். அந்த பவுடரை மேல் பகுதியில் தடவிடணும். இதில் வந்து ஃபங்கல் எதுவும் பாதிக்காமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி மேல் பகுதியில் தடவிடணும். தடவிட்டு ஒரு ஏழு கணு குச்சி எடுத்துருக்கீங்கனாக்கா மூணு கணு உள்ளே போகிற அளவுக்கு நீங்கள் தரையில் ஊனிடணும். ஊனிட்டிங்கனாக்கா ஊனி நிழலான இடத்துல பாக்கெட்டில் வைக்கணும். பாக்கெட்டில் ஊனிட்டிங்கன்னா பாக்கெட்டில் ஊனி ஒரு நிழலான இடத்துல வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஊன போகிற இடமே இது மாதிரி ஒரு நிழலான இடத்துல ஊனி வைக்கணும். ஊனிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் துளிர் வந்துடும். நல்லா வேர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வேறு பகுதியில் மாற்றி நட்டுக்கலாம். ஒரு முக்கியமான பாயிண்ட் நீங்கள் கவனிக்கணும். இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, சிரிப்பு சிம்பல், ஸ்மைலி சிம்பல் அப்படிம்போம். இந்த ஸ்மைலி சிம்பல் வந்து மேல் நோக்கி இருக்கணும். அதாவது ரொம்ப புரியுற மாதிரி சொல்லணும்னாக்கா, ஒரு பிறை இருக்குனாக்கா பிறையோட ரெண்டு முனையும் மேல் நோக்கி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி மேல் நோக்கி இருக்க மாதிரி தான் நீங்கள் நடவு பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா தலைகீழ இப்படி நட்டுறாங்க. அப்படி தலைகீழ நடும்போது அந்த செடி பட்டு போயிடும். இந்த ஸ்மைலி சிம்பல்னு சொல்லக்கூடிய அந்த சிரிப்பு சிம்பல் மேல் நோக்கி இருக்கணும். அப்படி ஸ்மைல் பண்ண மாதிரி மேல் நோக்கி இருக்கும்போது தான் உங்களுக்கு செடி பட்டு பட்டு போகாமல் துளிர் வரும். குச்சி நம்ம ஊனிட்டோம். குச்சி ஊனினதுக்கப்புறம் அஞ்சு நாள் கழிச்சு நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம இந்த கேரி பேக் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது எதுக்கு போட்டிருக்கோம்னாக்கா குச்சியிலேருந்து நீராவி போக்கு நடப்ப நடைபெறாமல் இருக்கிறதுக்கும், அதே நேரத்தில் என்ன ஆகும்னா இது மாதிரி போட்டு மூடி வைக்கிறதுனால துளிர் சீக்கிரம் வரும்.
அதில் பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குது, அதை பின்ன பார்ப்போம். அது பாருங்கப்பா, கேரி பேக் போட்டு மூணுதில் துளிர் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதுலேயும் பாருங்கள், தெரியுதுங்களா? கேரி பேக் போட்டு மூணுதில் துளிர் வந்துருச்சு நல்லா. கேரி பேக் போட்டு மூடாததில் துளிர் வரல பாருங்க. இதெல்லாம் கேரி பேக் போட்டு மூடாதது, இதில் துளிர் வரல. அதனால் நீங்களும் ஒரு கேரி பேக் போட்டு மூடி வச்சிங்கனாக்கா சீக்கிரம் துளிர் வந்துடும். இந்த மெத்தடில் நீங்கள் எந்த கட்டிங்ஸ், நல்ல கட்டிங்ஸ், எந்த கட்டிங்ஸாக இருந்தாலும் துளிர் வர வைக்கலாம்.